கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? முதியவர்கள் ஞானம் உள்ளவர்களா இருப்பாங்க. அவங்க அனுபவத்தை வச்சு பல காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுப்பாங்க. நம்ம பெரிய ஞானவான்கள் அப்படின்னு அவங்கள ஏளனம் பண்ணாம இருக்கிறது நல்லது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். யோபு பனிரெண்டு பனிரெண்டு. முதியோர் இடத்தில் ஞானமும் வயது சென்றவர்கள் இடத்தில் புத்தியும் இருக்குமே. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஞானவான்கள் யாருன்னா முதியவர்கள். ஒரு கிராமத்துல ஒரு வயதானவர் இருந்தாரு. அவர் அதிகம் படிக்கல, ஆனா எல்லாரும் அவர்கிட்ட போய் பல காரியங்களை கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அவருக்கு ஒரு நல்ல அனுபவம் இருந்தது. ஒரு சின்ன வாலு பையனுக்கு அவரை ஒரு நாள் சோதனை பண்ணணும்னு ஒரு யோசனை வந்தது. அதனால அவன் என்ன பண்ணான்னா, ஒரு புதர்ல இருந்து ரெண்டு குருவிகளை பிடிச்சிட்டு அவர் முன்னாடி போனான். அந்த முதியவர் என்னப்பான்னு கேட்டதுக்கு இவன் ஒரு கேள்வியை கேட்டான். ஐயா, என்னுடைய கைகளில் ரெண்டு பறவைகள் இருக்கு. அந்த பறவைகள் உயிரோட இருக்கா உயிரற்று இருக்கான்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்டான். இந்த பெரியவர் அவனுடைய சட்டையும் அது மேலே இருந்த சிறகுகளையும் பார்த்தாரு. அப்போ சொன்னாரு, அந்த பறவை உயிரோட இருக்கிறதும் இறந்து போகிறதும் உன்னுடைய கையில தான் இருக்குது அப்படின்னு. அந்த பையன் திரும்பியும் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டான். ஒருவேளை நான் அந்த குருவி உயிரோடு இருக்குன்னு சொன்னனா நீ உன்னுடைய கையாலேயே அதை நசுக்கி கொன்றுவ. இல்லைனா நான் இறந்து போயிடுச்சுன்னு சொன்னனா அதை நீ வெளியே விட்டு உயிரோட இருக்கு அப்படின்னு சொல்லுவ. அதனால அந்த குருவிகளுடைய உயிர் உன்னுடைய கையில தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இந்த பையனுக்கு ரொம்ப வெட்கமாக போயிடுச்சு. அவன் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அங்கேருந்து போயிட்டான். நம்ம முதியவர்களை நம்பணும், அவங்களுடைய அனுபவத்துக்காக. அடுத்த கதையில் சந்திப்போம்.